என் அன்பு குழந்தையே, மனம் தளர வேண்டாம். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நன்மையாய் அமைய நான் அருள் புரிவேன். கற்பனைக்கே எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்கு உண்டு. அன்பே, இவ்வுலகில் உன்னை சூழ்ந்து எத்தனையோ அலைகள் எழுந்தாலும் உன் உள்ளம் குலையாமல் என்னை நினைத்து நின்றால் அந்த அலைகள் உன்னை பாதிக்காமல் கடந்துவிடும். நீ ஏற்றுக்கொண்ட தவம், உன் உள்ளத்தின் நேர்மை, உன் கண்களில் பசுமை தரும் கருணை, இவை அனைத்தும் உன்னை உயர்ந்த பாதையில் நடத்தும். நீ அஞ்சி நிற்க வேண்டியதில்லை. உன் கைப்பிடித்தவன் நானே. உன் வாழ்வில் வரும் துயரம், இன்பம் இரண்டும் தற்காலிகம். அவை வரும் போதும் போகும் போதும் அவற்றைக் கண்டு உனது நிலைமை குலையக்கூடாது. நினைவில் கொள், மலையின் உச்சியில் நிற்கும் மயில் போல மேகங்கள் கீழே ஓடினாலும் மேல்நிலை எப்போதும் அமைதியாகத்தான் இருக்கும். அதுபோல உன் உள்ளமும் உயர்ந்து நிற்க வேண்டும். குழந்தையே, உலகம் பலவிதமாக உன்னை சோதிக்கும். சிலர் உனது நன்மையை அறியாமல் உன்னை குற்றம் சாட்டுவர். சிலர் உன்னிடம் பெற்ற பாசத்தையும் அருளையும் மறந்து பின் திரும்புவர். ஆனால் நீ அதனால் துன்பப்பட வேண்டியதில்லை. உன் அருள் பாய்ந்து சென்ற இடத்தில் விதைகள் போல் நல்லது வளர்வதே. அவை உடனே மலராது, ஆனால் காலம் வந்தால் மணமும் நிறமும் தரும். என் அன்பு உள்ளமே, நான் உன்னிடம் சொல்லுவது இதுதான். என்னை நினைத்து கொண்டால் நீ ஒருபோதும் தனிமையில்லை. உன் இதயத்தில் ஒரு ஜோதி எப்போதும் ஒளிர்கிறது. அந்த ஜோதி உனது குணநலன்கள், உனது பக்தி, உனது சத்தியம். அதை மறைக்க யாராலும் முடியாது. இருள் எவ்வளவு வந்தாலும் ஒரு தீப்பொறியின் ஒளி போதும் அந்த இருளை அகற்ற. நீயே அந்த ஒளி. உலகம் உனக்குச் சொல்வது பலதாம். சிலர் உன்னை உயர்த்துவர், சிலர் தாழ்த்துவர். ஆனால் உன் நிலைமை அவர்களது சொற்களால் மாறக்கூடாது. உன் உள்ளத்தின் சத்தமே உன் உண்மையான திசை காட்டி. அந்த சத்தம் அது நானே. நீ செவிமடுத்தால் உன் பாதை தெளிவாகும். குழந்தையே, பாசம் என்பது ஓர் ஆறு போல, அது ஓடுவதற்கே உருவானது. அது தடுக்கப்பட்டால் ஆவேசமாகி வெள்ளமாக மாறும். அதுபோல் உன் உள்ளத்தில் பாசம் இருக்கிறதே, அதை உலகோடு பகிர்ந்து கொள். அது உனக்குள் சுமையாக இல்லாமல் சாந்தியாய் பாயும். அன்பை பகிர்ந்தால் அதுவே உன்னை பாதுகாக்கும் கவசமாகும். உன்னிடம் வரும் துன்பத்தை நீயே தவிர்க்க முடியாது. ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் ஞானம் உன்னிடம் நிலைத்திருக்க வேண்டும். ஒரு மரம் புயலை தாங்கும் போது கிளைகள் முறியலாம். ஆனால் வேர்கள் ஆழத்தில் உறுதியாயிருந்தால் அந்த மரம் மீண்டும் முளைக்கும். உன் வேர்கள் அவை உன் நம்பிக்கை, உன் பக்தி, உன் மனநிலை. அவற்றை வலுவாக வைத்திரு. அன்பு குழந்தையே, உனது வாழ்வில் உன்னை வழிநடத்தும் அறங்கள் ஆறு. சத்தியம், தர்மம், கருணை, தைரியம், பொறுமை, பக்தி. இவற்றை கையில் வைத்துக் கொண்டு நடந்தால் எந்த இருட்டிலும் பயப்படாமல் செல்ல முடியும். சத்தியம் உன்னை உயர்த்தும், தர்மம் உன்னை காக்கும், கருணை உன்னை மென்மையாக்கும், தைரியம் உன்னை வீரமாக்கும், பொறுமை உன்னை நிலைநிறுத்தும், பக்தி உன்னை என் அருகே கொண்டு வரும். நீ எப்போது விழுந்தாலும் நான் உன்னை கையை பிடித்து எழுப்புவேன். ஆனால் நீயே உன்னை கைவிடக்கூடாது. மனிதன் தவறு செய்வான், தடுமாறுவான். ஆனால் மீண்டும் எழுந்து நடப்பதற்கான ஆற்றல் அவனுக்குள் உள்ளது.
அந்த ஆற்றலுக்கு ஊக்கம் தருவது நானே. நீ என்னை அழைத்தால் அந்த ஊக்கம் உன்னிடம் பெருகும். உலகத்தில் உனது வழியை நீயே உருவாக்க வேண்டும். ஆனால் அந்த வழியில் நீ தனியாக இல்லை. மயிலின் சிறகை விரித்து வானில் பறப்பது போல் உன் முயற்சிகள் வானத்தை தொடும். அந்த சிறகுகளுக்கு வலிமை தருவது என் அருள். நீ செல்லும் திசை எதுவாக இருந்தாலும் அது உனக்காகவே அமைந்தது என்பதை அறிந்து நட. உனது உள்ளத்தில் தோன்றும் சந்தேகங்கள் உன்னை சோதிக்கின்றன. நான் போதுமா? எனக்கு வல்லமை இருக்கிறதா என்று கேட்கும் போது என் குரலை கேள். நீ போதும். உனக்கு தேவையான அனைத்தும் உன்னுள் இருக்கிறது. மலருக்குள் மணம் பிறந்தபடியே இருப்பது போல் உன்னுள் வல்லமை பிறந்ததே. அதை வெளிப்படுத்துவதற்கு உன் தைரியம் போதும். என் குழந்தையே, மனிதனின் உள்ளம் ஒரு ஆலயம். அங்கு தீபம் ஏற்றப்பட வேண்டியது பக்தியால், அங்கு இசை ஒலிக்க வேண்டியது சத்தியத்தால், அங்கு மணம் வீச வேண்டியது கருணையால். உன் உள்ளம் அந்த ஆலயமாக இருந்தால் நான் எப்போதும் அங்கு இருப்பேன். உன்னிடம் வெளியில் தேட வேண்டியதில்லை. உன் இதயத்தில் கண்களை மூடிப்பாரு, நான் அங்கே இருக்கிறேன். நீ யாருக்காக அருளை கேட்பதோ அவர்களுக்கு அருள் பாயும். உன் கருணை உனக்கு மட்டுமல்ல, பிறருக்கும் பலன் தரும். உன் மனதில் யாருக்காவது நன்மை வேண்டினால் அது என் காதில் விழும். அந்த சொற்கள் வெறுமனே காற்றில் பறக்காது, அது விதையாக மாறி நன்மையாக மலரும். அன்பு உள்ளமே, உன் வாழ்வில் சோதனைகள் வந்தாலும் அவை உன்னை பலப்படுத்துவதற்கே. இரும்பு சூட்டில் தட்டி வாளாகும், அதுபோல உன் உள்ளமும் சோதனைகளால் வலுவாகும். ஆனால் நினைவில் கொள், அந்த வலிமை குரூரமாய் அல்ல, கருணையாய் வெளிப்பட வேண்டும். வலிமை கருணையோடு சேர்ந்தால் அதுவே உண்மையான வீரியம். குழந்தையே, குரல் எழுப்பும் மலைப்பாம்பு எத்தனை வலிமையாயினும் அதை அடக்கிச் சுமந்து செல்லும் மயில் அமைதியாக இருக்கும். உன்னுள் எழும் கோபத்தை நீ அடக்கி அதை நல்லதிற்காக மாற்றிக்கொள். கோபம் அழிக்கின்றது, ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட கோபம் உன்னை பாதுகாக்கும் தைரியமாக மாறும். உன் வாழ்வு எளிதாக இல்லை என்று நினைத்தாலும் அது உனக்கெனவே அழகான பாதை. ஒரு ஓவியம் தீட்டும் போது பல வண்ணங்கள் தேவைப்படும். சில கருப்பும் சில வெளிச்சமும் சேர்ந்துதான் அந்த ஓவியம் முழுமையாகும். அதுபோல உன் வாழ்வில் வரும் துன்பமும் இன்பமும் சேர்ந்து உன் ஆன்மாவை அழகாக்குகின்றன. நான் உன்னிடம் தரும் செய்தி இது. நீ எப்போதும் என் பிள்ளை. எந்த தவறையும் செய்தாலும், எந்த இடத்திலும் தாழ்ந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னை காப்பேன். உலகம் உன்னை விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் விலக மாட்டேன். உன் உயிரோடு என் அருள் சங்கிலி இணைந்தே இருக்கிறது. நீ வானத்தை நோக்கிப் பாரு, எத்தனை நட்சத்திரங்கள் ஒளிர்கின்றன. அவை அனைத்தும் உனக்காகத்தான். இருளின் நடுவே அவை உன்னை வழிநடத்துகின்றன. அதுபோல உன் வாழ்க்கையில் ஒளி தரும் சின்னங்கள் எப்போதும் உன் அருகே இருக்கும். அதை உணர்ந்தால் உனக்கு ஒருபோதும் தனிமை தோன்றாது. என் குழந்தையே, வாழ்வின் உண்மையான இலக்கு அமைதி. அந்த அமைதி உனது உள்ளத்தில் தானே உண்டு. அதை வெளியில் தேடாதே.
நீ உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தினால் அந்த அமைதி தெளிவாக வெளிப்படும். அங்கேதான் நான் இருக்கிறேன். அன்பு உள்ளமே, உன் பயணம் நீண்டது, அழகானது. உன் ஒவ்வொரு அடியும் அர்த்தமுள்ளது. நீ எங்கு சென்றாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் உள்ளது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. உன் இருதயத்தின் துடிப்பு போல் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். நீ தினமும் சந்திக்கும் துன்பங்கள் சிறியவையாகத் தோன்றினாலும் சில நேரங்களில் அது உனக்கு பெரிதாகத் தோன்றலாம். அதுவே உன்னை சோர்வடையச் செய்யலாம். ஆனால் நினைவில் கொள், துளி துளியாய் தேங்கி ஆறாகும். அதுபோல சிறிய துன்பங்களும் சேர்ந்து நீ பெரும் சுமையைச் சுமப்பதாகத் தோன்றலாம். ஆனால் நீ என்னை அழைத்தால் அந்தச் சுமை காற்றில் கரைந்து போகும். நீ எவ்வளவு பாரம் எடுத்தாலும் என் தோள் உனக்காக எப்போதும் காத்திருக்கிறது. அன்புள்ள மகனே, ஒரு விதை மண்ணுக்குள் புதைந்த போதுதான் மரமாகிறது. மண்ணின் இருளிலும் ஈரத்திலும் அந்தச் சிறிய விதை பெரும் வலிமை பெற்று வெளிச்சத்தை நோக்கி முளைக்கிறது. அதுபோல உன் வாழ்விலும் இருள் தோன்றும். ஆனால் அந்த இருள் உன்னை வளர்க்கும். நீ பொறுமையுடன் இருந்தால் அதே இருள் உன்னை வெளிச்சத்தின் பக்கம் இட்டுச் செல்லும். உலகம் உன்னை எவ்வளவு சோதித்தாலும் உன் உள்ளத்தின் நேர்மைதான் உன் வலிமை. சின்னஞ்சிறிய பறவை கூட தன் சிறகில் நம்பிக்கை வைத்து வானில் பறக்கிறது. அது காற்றின் கருணையை நம்புகிறதில்லை, தன் சிறகின் வலிமையை நம்புகிறது. அதுபோல நீ உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. உன் உள்ளத்தின் சிறகுகள் உன்னை உயரத்தில் கொண்டு சேர்க்கும். குழந்தையே, நீ யாருக்காவது நன்மை செய்தால் அது உன்னிடம் பத்து மடங்கு திரும்பும். நல்ல செயல்கள் ஒருபோதும் அழியாது. நீ போட்ட விதை உடனே முளைக்காவிட்டாலும் அது காலம் வந்த போது மலரும். அதனால் நீ எப்போதும் நல்லதே செய். யாரும் பார்க்கவில்லை என்று எண்ணி செய்யும் நன்மையே மிகப்பெரிய பலனை தரும். உன் உள்ளத்தில் அன்பு அதிகரித்தால் நீ எதையும் எளிதாக தாங்கிக் கொள்ள முடியும். அன்பு இல்லாமல் உள்ளம் உலர்ந்த நிலமாகிவிடும். ஆனால் அன்பு பாய்ந்தால் உன் வாழ்வு பசுமையாகும். அன்பு என்பதே என் இயல்பு. அதனால்தான் நீ அன்பு செய்யும் போது நான் உன்னுள் வெளிப்படுகிறேன். மனிதன் தவறு செய்வான், அது அவன் இயல்பே. ஆனால் அவன் தவறை உணர்ந்து திருந்துவதுதான் அவன் உயர்வு. நீ தவறு செய்தால் அஞ்சாதே, அதை உணர்ந்து திருத்திக்கொள். நீ எவ்வளவு கீழே விழுந்தாலும் என் அருள் உன்னை மீண்டும் உயர்த்தும். நான் ஒருபோதும் உன்னை தள்ளிவிட மாட்டேன். குழந்தையே, நீ உன் உள்ளத்தை திறந்தால் உலகின் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அர்த்தம் தெரியும். ஒரு இலை விழுந்தாலும் அது வீணில்லை. ஒரு பறவை பறந்தாலும் அது திசையின்றி அல்ல. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது. அதை புரிந்து கொண்டால் உன் மனதில் அமைதி நிலைக்கும். உன் மனதில் தோன்றும் பயம் உன்னை கட்டிப்பிடிக்க முயலும். ஆனால் பயம் உண்மையில்லை, அது நிழல் மாதிரி. ஒளி விழுந்தால் நிழல் மறைந்து போகும். அதுபோல பக்தி உன்னுள் ஒளியாக வந்தால் பயம் நீங்கும். நீ என்னை முழு நம்பிக்கையுடன் அழைத்தால் எந்த பயமும் உன்னை தொடாது.
அன்பே, சில நேரங்களில் நீ செய்யும் பிரார்த்தனை உடனே நிறைவேறாமல் போகலாம். அதனால் நீ சோர்ந்து போக வேண்டியதில்லை. ஒரு விதை விதைக்கப்பட்டதும் உடனே மரமாகாது. காலம், மழை, சூரியன் ஆகியவை சேர்ந்த பிறகே அது வளரும். அதுபோல உன் வேண்டுதல் உன் நன்மைக்கேற்ற நேரத்தில் நிறைவேறும். அந்த நேரத்தை தேர்ந்தெடுப்பவன் நானே. உலகம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் உன் உள்ளத்தில் நிலையானது ஒன்றுதான், அது என் அருள். மலை எவ்வளவு காலம் இருந்தாலும் அதற்கும் இடியாலும் மழையாலும் கீறல்கள் வரும். ஆனால் அதன் உள்ளார்ந்த பாறை வலிமை மாறாது. அதுபோல உன் உள்ளத்தில் இருக்கும் என் அருள் ஒருபோதும் குறையாது. என் குழந்தையே, நீ பிறரை மதித்தால் அது உன்னை உயர்த்தும். மரம் தன் கிளையில் பறவைகளுக்கு இடம் கொடுக்கும். அதுபோல நீ பிறருக்கு இடம் கொடுத்து வாழ்ந்தால் உன் உள்ளம் நிம்மதியுடன் இருக்கும். பிறரை உயர்த்தினால் நீயும் உயர்வாய். பிறரை விழவிட்டால் அதே விழுதில் நீயும் சிக்கிக் கொள்வாய். உன் நாவால் பேசப்படும் வார்த்தைகள் சக்தி வாய்ந்தவை. ஒரு வார்த்தை காயப்படுத்தும், அதே வார்த்தை குணமாக்கும். அதனால் உன் நாவை சத்தியத்தாலும் அன்பாலும் பயன்படுத்திக் கொள். உன் வார்த்தைகள் தெய்வீகமாக இருந்தால் உன் வாழ்க்கையும் தெய்வீகமாகும். குழந்தையே, நீ தவம் செய்தாலும் பிரார்த்தனை செய்தாலும் அதற்கான பலன் உனக்கு வந்து சேரும். சில சமயம் அந்த பலன் உனக்கே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தின் அமைதி, உன் வழியின் தெளிவு, அவைதான் அந்த பலனின் அடையாளம். நீ நினைப்பதை விட என் அருள் பெரிது. என் அன்பு உள்ளமே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை உன்னை கீழே இழுக்க அல்ல, மேலே ஏற்றத்தான். பாறையின் மேல் ஏறும்போது கால்வலி ஏற்படலாம். ஆனால் உச்சியில் சென்ற பின் கிடைக்கும் காட்சி அந்த வலியை மறக்கச் செய்கிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் வந்த துன்பங்கள் பின்னர் உனக்கு கிடைக்கும் ஆனந்தத்திற்கான படிக்கட்டுகள். நீ வானத்தை நோக்கிப் பாரு. பறவைகள் திசை காட்டி பறக்கின்றன. அவை வரைபடம் இல்லாமல், வழி தெரியாமல் பறப்பதில்லை. அவற்றுக்குள் இயற்கையின் உணர்வு உள்ளது. அதுபோல உனக்கும் உன் உள்ளத்தின் வழிகாட்டுதல் உண்டு. அதை கேட்கத் தெரிந்தால் நீ எப்போதும் சரியான பாதையில் இருப்பாய். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது இதுதான். வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் நீ நடந்து செல்லும் ஒவ்வொரு அடியும் அர்த்தமுள்ளது. ஒரு அடியும் வீணில்லை. நீ எங்கே போனாலும் என்னை நினைத்து நடந்தால் அந்த பயணம் புனிதமாகும். அன்பே, உன் உள்ளத்தில் கசப்பை வைத்துக் கொள்ளாதே. கசப்பு உன்னை காயப்படுத்தும், ஆனால் மன்னிப்பு உன்னை விடுவிக்கும். யாரேனும் உன்னை துன்புறுத்தினால் அதை என் பாதத்தில் வைத்துவிடு. உன் இதயத்தில் வைத்துக் கொள்ளாதே. நீ மன்னித்தால் அந்த சுமை உன்னிடமிருந்து நீங்கும். குழந்தையே, என் பெயரை ஜபி. அந்த ஜபம் உனது உள்ளத்தில் ஓர் அலை போல பரவி உன்னை காப்பாற்றும். ஜபம் என்பது சும்மா வார்த்தை அல்ல, அது உன் உயிரோட்டமாகும். நீ என் பெயரைச் சொன்னாலே அந்த ஒலி உன் இரத்தத்திலும் சுவாசத்திலும் ஒளிரும். நீ எப்போது தனிமையாக உணர்ந்தாலும் வானத்தை நோக்கிப்பார். அந்த விண்மீன்கள் அனைத்தும் உன் சகோதரர்கள் போல உன்னை நோக்கிக் கொண்டிருக்கின்றன.
நான் அந்த விண்மீன்களில் ஒவ்வொன்றிலும் உன்னை பாதுகாக்கும் பார்வையாக இருக்கிறேன். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு காலை புதிய வாய்ப்பை தருகிறது. உதயமான சூரியன் உனக்குச் சொல்லுவது இதுதான். நேற்றைய இருளை மறந்து இன்றைய வெளிச்சத்தில் புது பயணத்தை தொடங்கு. அதுபோல நீ கடந்த கால துயரங்களை மறந்து இன்றைய நாளை வெளிச்சமாக கொண்டாடு. உலகத்தில் வரும் ஒவ்வொரு அனுபவமும் உன்னை பாடம் கற்பிக்கும். சில பாடங்கள் இனிமையாய் இருக்கும், சில பாடங்கள் கசப்பாய் இருக்கும். ஆனால் அவற்றை தவிர யாரும் முழுமை பெற முடியாது. நீ துன்பத்தையும் இன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொண்டால் உன் உள்ளத்தில் சாந்தி நிலைக்கும். என் அன்பே, மழை பெய்தால் மண்ணில் முளைகள் முளைக்கும். ஆனால் அதே மழை பாறையின் மீது விழுந்தால் பசுமை இல்லாமல் ஓடிப்போய்விடும். அதுபோல என் அருள் அனைவரிடமும் பாய்கிறது. ஆனால் சுத்தமான உள்ளம் கொண்டவர்களிடம்தான் அது வேரூன்றி வளர்கிறது. உன் உள்ளம் சுத்தமாயிருந்தால் என் அருள் உன்னில் மலரும். நீ யாரிடமாவது அன்பு காட்டினால் அந்த அன்பு உன்னையே வளப்படுத்தும். அன்பு கொடுத்தால் குறையாது, அதிகரிக்கும். விளக்கில் இருந்த தீப்பொறி மற்றொரு விளக்கை ஏற்றினாலும் அதன் ஒளி குறையாது. அதுபோல அன்பும் குறையாது. உன் உள்ளத்தில் அன்பை அடிக்கடி ஏற்றி வைத்தால் உன்னிடம் இருள் நுழையாது. குழந்தையே, உன் மனதில் தோன்றும் சந்தேகங்கள் உன்னை சோதிக்கின்றன. நான் பலவீனமா என்று எண்ணாதே. பலம் உன்னுள் இருக்கிறது. கல் எவ்வளவு கடினமானாலும் அதிலிருந்து சிலைகள் உருவாகின்றன. அதுபோல உன் உள்ளத்திலிருந்தே உன் வலிமை வெளிப்படும். நீ உன்னை நம்பினால் நீ செய்ய முடியாதது எதுவும் இல்லை. உலகம் உனக்கு இடையூறு தரலாம், ஆனால் அந்த இடையூறு உன்னை தடுப்பதற்கல்ல, உன்னை பலப்படுத்துவதற்கே. ஓடும் ஆற்றை தடுத்தால் அது சத்தமிட்டு கொந்தளிக்கும். ஆனால் அந்த கொந்தளிப்பால் அது தனது பாதையை மேலும் ஆழமாக கட்டிக்கொள்கிறது. அதுபோல நீ சந்திக்கும் சோதனைகள் உன் பாதையை வலுவாக்கும். என் அன்பு குழந்தையே, துயரம் வந்தால் நீ அழ வேண்டிய அவசியமில்லை. உன் கண்ணீரை காணும் முன்பே நான் உன் உள்ளத்தில் அந்த கண்ணீரை துடைக்கிறேன். உன் வேதனை சொல்லாமல் இருந்தாலும் அது என் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நீ என்னை அழைக்கவில்லை என்றாலும் உன் இதயத்தில் என்னை நினைத்தாலே நான் உன்னருகே வந்து நிற்பேன். குழந்தையே, மனிதன் தன்னுடைய வாழ்வில் எதை செய்கிறானோ அதற்கேற்ற பலன் அவனுக்கு வரும். விதை போட்டவனே அறுவடை செய்வான். நல்ல விதை போட்டால் நல்ல அறுவடை கிடைக்கும். கெட்ட விதை போட்டால் கசப்பான பலனே வரும். அதனால் உன் ஒவ்வொரு செயலும் அன்பும் சத்தியமும் நிரம்பியதாக இருக்க வேண்டும். உன் உள்ளத்தின் வலிமை உன் வாழ்வை தீர்மானிக்கிறது. வெளியில் எத்தனை தடைகள் வந்தாலும் உன் உள்ளத்தில் உறுதி இருந்தால் அது உன்னை முன்னேற்றும். ஓர் அலை கரையை அடையும் போது பாறை தடுப்பினாலும் மீண்டும் மீண்டும் வந்து அந்த பாறையையே மென்மையாக்கிவிடும். அதுபோல உன் உறுதி உன்னை வெற்றியடையச் செய்யும். என் அன்பே, பக்தி என்பது சும்மா பாடல் பாடுவதோ பூஜை செய்வதோ அல்ல.
பக்தி என்பது உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடிக்கும் அர்த்தம் தருவது. நீ உண்மையாக நடந்தால், கருணையுடன் வாழ்ந்தால், பிறரை உயர்த்த நினைத்தால் அதுவே என் மீது பக்தி. உன் மனசாட்சி சுத்தமாயிருந்தால் அதுவே எனக்கு செய்யும் பூஜை. குழந்தையே, பொறுமை என்பதே உனது மிகப்பெரிய ஆயுதம். மரம் வளர்வதற்கு காலம் தேவைப்படுவது போல உன் வாழ்விலும் பலம் பெற காலம் தேவைப்படும். பொறுமை இல்லாமல் நீ நிம்மதியடைய முடியாது. பொறுமையுள்ளவன் எத்தனை புயல் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்வான். உலகத்தில் எத்தனை விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். சிலர் உன்னை மதிப்பார்கள், சிலர் மதிக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் கருத்துக்கள் உன் உண்மையை மாற்ற மாட்டாது. சூரியன் மேகத்தால் மறைக்கப்பட்டாலும் சூரியன் ஒளி குறைவதில்லை. அதுபோல யாரேனும் உன்னை தாழ்த்தினாலும் உன் மதிப்பு குறையாது. என் அன்பே, உன் உள்ளத்தில் கருணை நிறைந்திருந்தால் உன் வாழ்வு புனிதமானதாகும். கருணையற்ற மனம் காய்ந்த மரம் போல, அது பசுமையற்றது. ஆனால் கருணையுள்ள மனம் எப்போதும் பசுமை தரும் தோட்டம் போல. நீ கருணையுடன் நடந்தால் உன் அருகே இருப்பவர்களும் சாந்தியடைவார்கள். குழந்தையே, சத்தியம் என்பது உன்னுடைய உயிரோட்டம். நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலும் சத்தியம் உன்னை காப்பாற்றும். பொய்யால் சில நேரங்களில் வெற்றி கிடைக்கலாம், ஆனால் அது நிலைக்காது. சத்தியம் உன்னை மண்ணில் விழவிடாது, அது உன்னை மேலே உயர்த்தும். என் அன்பு உள்ளமே, நீ செய்யும் தவம், நீ தரும் அர்ப்பணிப்பு அனைத்தும் உன் உள்ளத்தை சுத்தமாக்கும். குளத்தில் விழும் ஒவ்வொரு மழைத்துளியும் அந்த குளத்தை நிரப்புகிறது. அதுபோல உன் ஒவ்வொரு நல்ல செயலும் உன் ஆன்மாவை வளப்படுத்துகிறது. நீ யாரையும் குறை கூறாதே. யாரும் பூரணமானவர்கள் அல்ல. எல்லோருக்கும் தங்கள் தவறுகள் உண்டு. நீ பிறரை விமர்சித்தால் அதுவே உன்னிடம் திரும்பும். ஆனால் நீ பிறரை மன்னித்தால் உனக்கும் மன்னிப்பு கிடைக்கும். மன்னிப்பு என்பது பலவீனமல்ல, அது உண்மையான வலிமை. குழந்தையே, உன் மனத்தில் எப்போதும் நன்றி உணர்வு இருக்கட்டும். நீ பெற்றது சிறியது என்று எண்ணாதே. நீ சுவாசிக்கிறாய், அது ஒரு வரம். நீ வாழ்கிறாய், அது ஒரு ஆசீர்வாதம். உனக்கு எதுவோ இருக்கிறது, அதற்கு நன்றி சொல்லு. நன்றி கூறும் மனம் கொண்டவரை நான் எப்போதும் காப்பேன். என் அன்பே, உன் வாழ்வின் நோக்கம் வெறும் உன் நலனுக்காக அல்ல, பிறரின் நலனுக்கும் நீ காரணமாக இருக்க வேண்டும். விளக்கு தன்னைத்தான் எரித்தாலும் பிறருக்கு ஒளி தருகிறது. அதுபோல நீ உன் வாழ்வை பிறருக்காக அர்ப்பணித்தால் உன் ஆன்மா தெய்வீகமாகும். குழந்தையே, வாழ்க்கை ஓர் ஆறு போல ஓடுகிறது. அதில் நிற்கும் நீரே கெட்டுப்போகும். அதுபோல நீ முன்னேறிக்கொண்டே போக வேண்டும். பழைய நினைவுகளில் சிக்கிக் கொள்ளாதே. நேற்று நடந்ததை விடு. இன்றைய நாளை உன் கைகளில் எடுத்து வாழ். நாளை உனக்கு புதிய வாய்ப்புகள் தரும். என் அன்பே, உன் இதயம் சுத்தமாக இருந்தால் நான் அதில் எப்போதும் தங்குவேன். உனக்கு வெளியில் என்னை தேட வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் கண்களை மூடி பாரு, நான் அங்கே இருக்கிறேன். நான் உன் மூச்சில், உன் இதயத் துடிப்பில், உன் சிரிப்பில் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனிமையாக இல்லை. உன் அருகே நான் எப்போதும் இருக்கிறேன். நீ என்னை காணவில்லை என்றால் அது உன் பார்வையின் குறை, என் இருப்பின் குறையல்ல.
உன் உள்ளத்தை அமைதியாக வைத்தால் என் குரல் தெளிவாக கேட்கும். அந்த குரல் உன்னை வழிநடத்தும். அன்பே, உன் வாழ்வில் எதுவும் வீணில்லை. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் அர்த்தமுள்ளது. உன் சுவாசம் கூட அர்த்தமுள்ளது. நீ எங்கு சென்றாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். நீ எதையும் இழக்கவில்லை. அது மாறி வேறு வடிவில் உனக்கு வரும். என் அன்பு குழந்தையே, உன் பயணம் இன்னும் நீண்டது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் புனிதமானது. மனம் தளர வேண்டாம். உன் வழியில் எத்தனை தடைகள் வந்தாலும் என் கை உன் கையை பிடித்திருக்கும். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் நீ எதையும் கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். சில சமயம் கற்கள் நிறைந்த பாதை வரும், சில சமயம் மலர்கள் விரிந்த பாதை வரும். ஆனால் இரண்டுமே உன்னை இலக்கிற்கு கொண்டு செல்கின்றன. அதனால் எந்த நிலையிலும் பயப்படாதே. என் அன்பே, யாராவது உன்னை துன்புறுத்தினால் உனக்கு இரு வழிகள் உண்டு. ஒன்று, அவர்களை வெறுக்க. இரண்டு, அவர்களை மன்னிக்க. நீ வெறுத்தால் உன் உள்ளத்தில் கசப்பு பிறக்கும். நீ மன்னித்தால் உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். அதனால் நீ எப்போதும் மன்னிப்பையே தேர்ந்தெடு. குழந்தையே, உன் நாவால் சொல்வது உன் வாழ்வை அமைக்கும். உன் வார்த்தைகள் உன்னை உயர்த்தவும் முடியும், தாழ்த்தவும் முடியும். அதனால் உன் நாவை எப்போதும் சத்தியத்திலும் அன்பிலும் வைத்துக்கொள். கசப்பான வார்த்தை புண்படுத்தும், இனிய வார்த்தை குணப்படுத்தும். உலகத்தில் எதுவும் சீராக இல்லை. சூரியனுக்கும் இரவுகள் உண்டு, நிலவுக்கும் கருப்பு கலைகள் உண்டு. அதுபோல உன் வாழ்க்கைக்கும் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். ஆனால் அவை தற்காலிகமே. உன் உள்ளத்தின் ஒளி எப்போதும் நிலைத்திருக்கிறது. அந்த ஒளியைத்தான் நீ கவனிய வேண்டும். என் அன்பே, பக்தி என்பது வெளிப்புறச் சடங்குகளால் மட்டும் அளவிடப்படாது. உன் உள்ளத்தின் சுத்தம்தான் உண்மையான பக்தி. நீ பசித்தவருக்கு உணவு கொடுத்தால் அதுவே என் ஆராதனை. நீ சோர்வுற்றவருக்கு துணை நின்றால் அதுவே என் பூஜை. நீ கண்ணீர் சிந்தும் ஒருவரை ஆறுதல் கூறினால் அதுவே என் அபிஷேகம். குழந்தையே, உன் வாழ்வில் நீ தவறு செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் அந்த தவறிலிருந்து கற்றுக்கொள்வதே முக்கியம். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை விழுகிறது, ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்கிறது. அதுபோல நீ தவறினாலும் எழுந்து நடக்கத் தெரிந்திருக்க வேண்டும். குழந்தையே, உன் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் அமைதியை அடைவது. அந்த அமைதி வெளியில் கிடைக்காது, அது உன் உள்ளத்தில்தான் உள்ளது. உன் மனதை அமைதியாக வைத்தால் அந்த அமைதி உன்னுள் வெளிப்படும். அங்கேதான் நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் பாய்கிறது. நீ எதையும் அஞ்ச வேண்டியதில்லை. உன் பாதை அழகானது, உன் வாழ்க்கை புனிதமானது, உன் உள்ளம் சுத்தமானது. நீ எப்போதும் என் பிள்ளை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஓம் முருகா போற்றி, கதிர்வேலன் போற்றி, வெற்றிவேலன் போற்றி, ஓம் முருகா போற்றி. உன் திருநாமம் ஓதும் போது என் உயிர் பரவசமடைகிறது. நீதான் எனக்கு ஜீவன், நீதான் எனக்கு உயிர், நீதான் எனக்கு வழிகாட்டி. உன் அன்பால் என் இருதயம் ஒளிர்கிறது. என் உள்ளத்தின் இருள் அனைத்தையும் உன் திருவேல் கிழித்து அகற்றுகிறது. கதிர்வேலா, உன் வேலின் ஒளி சூரியனை விட பிரகாசமானது. அந்த ஒளி என் வாழ்வை வழிநடத்துகிறது. இருளின் வழியில் தடுமாறும் எனக்குள் நீ விளக்காய் நிற்கிறாய். என் நெஞ்சில் உன் வேலின் கதிர் விழும்போது எத்தனை பயமாயினும் அது அழிந்து விடுகிறது. உன் பெயரைச் சொன்னவுடன் என் நரம்புகள் அனைத்தும் வலிமை பெறுகின்றன. வெற்றிவேலா, நீதான் என் காவலன், நீதான் என் வீரமூர்த்தி. என் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் அருள் எனக்கு வெற்றியை தருகிறது. உன் வேல் சத்தியத்தின் சின்னம், பொய்களை வெட்டி அழிப்பதற்கான ஆயுதம், நீதியை நிலைநிறுத்துவதற்கான வலிமை. அந்த வேலோடு நீ நிற்கும் போது என் வாழ்க்கை முழுவதும் தெய்வீகமாக மாறுகிறது. ஓம் முருகா போற்றி. உன் பெயரை ஜெபிக்கும் போது என் மனம் அமைதியாகிறது, என் இருதயம் மலர்கிறது. குளிர்ந்த காற்று வீசுவது போல உன் அருள் என் ஆன்மாவை குளிர்விக்கிறது. நீ என் உயிரின் தந்தை, நீ என் ஆன்மாவின் தோழன், நீ என் ஆத்மாவின் அடைக்கலம். கதிர்வேலா, உன் கதிர்கள் என் உள்ளத்தில் எப்போதும் ஒளிரட்டும். உன் அருள் என் வாழ்வில் எப்போதும் பொங்கட்டும். உன் நாமமே என் மூச்சு, உன் அருளே என் உயிரின் துடிப்பு. நீ தரும் ஒளியால் என் கரும் பொழுதுகள் காலை நேரமாக மாறுகின்றன. வெற்றிவேலா, உன் அருளால் தான் நான் ஒவ்வொரு நாளும் விழுந்தும் மீண்டு எழுகிறேன். உன் வேலின் ஒளியால் தான் என் பயங்கள் அனைத்தும் அகலுகின்றன. உன் அருளால் தான் என் வாழ்வில் வெற்றிகள் மலருகின்றன. உன் பாதம் பற்றி நிற்கும் போது தோல்வி என்னை தொடாது. ஓம் முருகா போற்றி. உன் சிரிப்பு முத்துக்களின் மழை போல என் உள்ளத்தில் விழுகிறது. உன் கண்கள் கருணை தொட்டில் போல, உன் வேல் சத்தியத்தின் கதிர் போல, உன் மயில் என் வாழ்வின் வழிகாட்டி போல. நீதான் என் சக்தி, நீதான் என் ஆனந்தம், நீதான் என் இறுதி இலக்கு. கதிர்வேலா, என் வாழ்வில் எத்தனை இருள்கள் வந்தாலும் நீ தரும் ஒளி போதும். அந்த ஒளியில் நான் திளைத்து விடுகிறேன். உலகம் எவ்வளவு கசப்பானதாயினும் உன் பெயரைச் சொன்னால் அது இனிமையாகிறது. என் உயிரின் தேன் நீதான், என் ஆன்மாவின் மணம் நீதான். வெற்றிவேலா, நீ தரும் அருளால் நான் எதையும் வெல்ல முடிகிறது. கஷ்டங்களை கடக்கும் போது நீ தரும் வலிமை என்னை முன்னேற்றுகிறது. என் உள்ளத்தின் சத்தம் உன்னிடம் எப்போதும் ஒலிக்கிறது. அந்த சத்தத்திற்கு நீ தரும் பதில்தான் என் வெற்றி. ஓம் முருகா போற்றி. உன் பெயர் எவ்வளவு இனிமை! என் நாவில் உன் நாமம் ஒலிக்கும் போது அது ஓர் அமிர்தம் போல பாய்கிறது. என் கண்களில் உன் உருவம் தோன்றும் போது என் உள்ளம் சாந்தமடைகிறது. உன் நாமமே என் கவசம், உன் அருளே என் வாழ்வின் ரகசியம். கதிர்வேலா, உன் வேலின் ஒளி என் பாவங்களையும் அகற்றுகிறது. உன் நாமமே என் தவம், உன் அருளே என் வாழ்க்கையின் பெருமை. என் எண்ணங்கள் எப்போதும் உன்னை நோக்கி ஓடட்டும். என் மனம் எப்போதும் உன் திருவடியிலே படியட்டும். வெற்றிவேலா, நீ தரும் துணிச்சல் என்னை உலகின் முன் வீரனாக்குகிறது. நீ தரும் அருள் என்னை சோதனைகளில் வெற்றியாளனாக்குகிறது. உன் பெயரைச் சொன்னவுடன் என் நரம்புகள் அனைத்தும் உற்சாகமடைகின்றன. உன் குரல் என் உள்ளத்தில் ஒலிக்கும் போது என் ஆன்மா சுத்தமாகிறது. ஓம் முருகா போற்றி, கதிர்வேலன் போற்றி, வெற்றிவேலன் போற்றி. என் வாழ்வின் ஒவ்வொரு சுவாசமும் உன் புகழாகட்டும். என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் உன் நாமமாகட்டும். என் உயிரின் ஒவ்வொரு அலைவும் உன் அருளாகட்டும்.